நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை என்ன அப்படின்னா அறுவடை காலம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு சிலந்தி இருக்குது. அந்த கோதுமை வயல்ல தான் அது வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்குன்னு ஒரு வலைய பின்னி அதுலதான் அது வாழ்ந்துட்டு இருக்கு. அதோட உணவு என்ன அப்படின்னா, வர பூச்சிகள் எல்லாம் எந்த பூச்சியெல்லாம் அந்த வலையில வந்து சிக்குதோ அந்த பூச்சி எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுதான் அதோட வாழ்க்கையாவே இருந்தது. அப்ப இதே மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் அதுல வலையில வருகிற பூச்சிகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இப்படிதான் அதோட வாழ்க்கை போய்கொண்டே இருக்குது. ஒரு நாள் ஒரு பூச்சி மாட்டுது. அப்ப இது சாப்பிடலான்னு போகும்போது அந்த பூச்சி சொல்லுது, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், அந்த விஷயத்த நீ கேளு, அதுக்கப்புறம் நீ என்னை சாப்பிடாம விட்டுடு அப்படின்னு சொல்லும் போது அப்ப சிலந்தி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லு என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த பூச்சி சொல்லுது, இந்த மாதிரி நாளை தினத்துல வந்து இந்த வயலோட முதலாளி வந்து இந்த பயிர் எல்லாத்தையும் அறுவடை செய்ய போறாங்க, அதனால ஒரு இயந்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துதான் அறுவடை செய்வாங்க, அதுல நீயும் உன்னோட இந்த இருக்க வலை எல்லாமே வந்து செத்து போயிடும், அதனால நீ வந்து என்ன பண்ணு, வேற எங்கேயாவது போயிடு அப்படின்னு சொல்லும் போது அந்த சிலந்தி சொல்லுது, எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது, நான் இத்தனை நாளா இருக்கிற இது ஒரு நாள் கூட இந்த அறுவடையோ இல்லைன்னா இந்த முதலாளி வந்து இந்த இயந்திரத்தை வச்சு ஏக்குறதோ அப்படியெல்லாம் நடந்ததே கிடையாது, நீ என்ன என்கிட்ட சும்மா பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லும் போது அப்ப மறுபடியும் அந்த பூச்சி சொல்லுது, இல்ல நான் சொல்றதை நீ நம்பு, நான் உயிரை காப்பாத்துறேன்னு நினைக்கிறேன், நீ இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னு அந்த பூச்சி சொல்லுது. அப்ப இந்த சிலந்தி சொல்லுது, எனக்கு இது மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பூச்சியை சாப்பிட்டுருது. இதே போல அடுத்த நாளுமே வந்து வர பூச்சிகளை சாப்பிட்டுட்டு தூங்கலாம்னு சொல்லி தூங்கிட்டு இருக்கும் போது முதலாளி என்ன பண்றாரு, இயந்திரத்தை வச்சு அதை அறுவடை செய்யும் போது ஒரு ஒரு நொடி பொழுதுல சடுதியா அந்த அந்த சிலந்தியும் அதோட வலையுமே வந்து எல்லாமே நாசமாயிடுச்சு. ஆமேன். அதே போலதான் இந்த நாள்ல இயேசு கிறிஸ்துவோட வருகை சமீபமா இருக்குதுன்னு சொல்லி நிறைய ஊழியக்காரங்களின் நிமித்தமாக, வார்த்தை நிமித்தமாக இந்த நாள்ல நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு எச்சரிப்பின் சத்தம் கேட்டுக்கொண்டேதான் இருக்குது. ஆனா நம்ம அந்த சிலந்தி எப்படி அந்த பூச்சியோட வார்த்தையை அசட்டை பண்ணிச்சோ அதே போல இந்த நாள்ல நம்ம அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோட வருகை மிக சமீபமா இருக்கு. அது வெறும் சடுதியாய் வருகிறது வருகையாய் இருக்குது. அந்த சடுதியாய் வருகிற வருகைய நம்ம எல்லாருமே அதுக்காக ஆயத்தமா இருந்து நம்ம அறுவடை காலத்துக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஆயத்தப்படுவோம். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லி இருக்கிற வார்த்தையின்படி, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆமேன். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவான வருகை சீக்கிரமா இருக்குது, சடுதியா இருக்குது. எல்லாரும் ஆயத்தமாவோம். ஆமேன்.